அண்மைச் செய்தி. ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ஜனநாயகன் திரைப்படத்திற்கான சென்சார் சான்றிதழ் கோரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. இதனை நாம் அண்மைச் செய்தியாக பார்த்து வருகிறோம். ஜனநாயகன் மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். ஜனநாயகன் திரைப்படத்திற்கு சென்சார் சான்றிதழ் கோரி தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனு தள்ளுபடி தொடர்பான அண்மைச் செய்தியை நாம் தற்போது பார்த்து வருகிறோம். இது பற்றிய கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன். அவரிடம் விவரங்களை கேட்டு பெறலாம். யோகேஸ்வரன், விவரம் என பதிவு பண்ணுங்க.
உமா, கடந்த ஒன்பதாம் தேதி vijay நடிப்பில் இறுதி திரைப்படமாக ஜனநாயகன் திரைப்படம் உலகமெங்கிலும் திரைக்கு வர இருந்தது. ஆனால் ஆறாம் தேதி அன்று திரைப்பட தணிக்கை வாரியமானது ஜனநாயகன் திரைப்படத்திற்கு தணிக்கை சான்று வழங்காதன் காரணமாக திரைப்படம் வெளியிடுவதில் சிக்கல் ஏற்பட்டது. சென்னை உயர்நீதிமன்றத்தை ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன் அணுகி யுஏ சான்றிதழ் என்பதை தனி நீதிபதி அமர்வுல பெற்றிருந்த நிலையில் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி யுஏ சான்றிதழ் வழங்கி தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவு என்பதை ரத்து செய்தார். இந்த நிலையிலே உச்ச நீதிமன்றத்துல ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனமான கேவிஎன் புரொடக்ஷன் சார்பில் மேல்முறையீட்டு மனு என்பது தாக்கல் செய்யப்பட்டது. இந்த மனு என்பது இன்றைய தினம் உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தீபங்கர் தத்தா மற்றும் அகஸ்டின் மாக்சி உள்ளிட்டோர் ஆகியோர் இருவர் அடங்கிய அமர்வு வழக்கு விசாரணைக்கு வந்தது. வழக்கினுடைய விசாரணை தொடங்கியதுமே உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள், நாங்கள் இந்த விவகாரத்திற்குள் செல்ல விரும்பவில்லை, நீங்கள் எந்த எத்தகைய முறையீடு வைக்க வேண்டும் என்றாலும் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்சை அணுகி நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம் என உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள் தெரிவித்ததோடு இந்த மனுவை நாங்கள் விசாரணைக்கு ஏற்க மறுப்பு தெரிவித்து தள்ளுபடி செய்கிறோம் என தெரிவித்தார்கள். ஆனால் கேவிஎன் புரொடக்ஷன் தயார் நிறுவனம், அதாவது ஜனநாயகன் திரைப்படத்தை தயாரித்து தற்போது மேல்முறையீட்டு மனுவை தாக்கல் செய்திருக்கக்கூடிய கேவிஎன் புரொடக்ஷன் நிறுவனம் தரப்பிலிருந்து ஆஜரான வழக்கறிஞர்களை பொறுத்தவரையிலுமே கடந்த ஒன்பதாம் தேதி உலகம் முழுவதுமே ஐந்தாயிரம் திரையரங்குகள்ல இந்த திரைப்படத்தை வெளியிடுவதற்கு நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அதற்கான விளம்பர செலவுகள் எல்லாம் செய்யப்பட்டிருக்கிறது. பெரும் பொருட்செலவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய நிலையில இதனையெல்லாம் கருத்தில் கொள்ளாமல் சென்னை உயர்நீதிமன்றம் இத்தகைய முடிவை எடுத்திருக்கிறது. எனவே இந்த விவகாரத்தில் உச்சநீதிமன்றம் தலையிட வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். ஆனால் அந்த கருத்தையும் ஏற்க மறுத்த உச்சநீதிமன்றத்துடைய நீதிபதிகள், நீங்கள் எத்தகைய வாதங்களை முன்வைக்க வேண்டும் என்றாலும் நீங்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய டிவிஷன் பெஞ்சை அணுகி நீங்கள் இதற்கான கருத்தை தெரிவிக்கலாம் என கூறி தற்போது இந்த மனு என்பதை தள்ளுபடி செய்திருக்கிறார்கள். எனவே ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய தயாரிப்பு நிறுவனம் நாடிய நிலையில உச்ச நீதிமன்றம் தற்போது மனுவை தள்ளுபடி செய்து விட்டார்கள். அதே நேரத்துல சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்திவைத்திருக்கக்கூடிய நிலையில சென்னை உயர்நீதிமன்றத்தில் எந்த ஒரு வாதங்களையும் முன்வையுங்கள் என தெரிவித்து விட்டார்கள். சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வு இனி வரக்கூடிய நாட்களில் எடுக்கக்கூடிய முடிவுதான் ஜனநாயகம் திரைப்படம் வெளியாகுமா வெளியாகாதா என்பதை பொறுத்து அமைய இருக்கும். ஏற்கனவே சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தலைமை நீதிபதி அமர்வு வழக்கை விசாரித்து ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்திருக்கக்கூடிய நிலையிலே உச்சநீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டிருந்த இந்த மனுவானது இன்றைய தினம் விசாரணை இருக்கக்கூடிய நிலையில் உச்சநீதி இந்த மாதிரி தள்ளுபடி செய்துவிட்டார்கள். எனவே இனி வரக்கூடிய நாட்கள்ல உச்ச சென்னை உயர்நீதிமன்றம் இந்த வழக்கில் வாதங்களை கேட்டு அவர்கள் பிறப்பிக்கக்கூடிய உத்தரவின் அடிப்படையில் தான் ஜனநாயகம் திரைப்படம் எப்போது வெளியாகும் என்பது குறித்தான தகவல்கள் எல்லாம் நாம் தெரிந்து கொள்ள முடியுமா?
உங்களுடைய விரிவான விவரங்களுக்கு நன்றி யோகேஸ்வர்.